எல்லோருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The happiness is what you think, what you speak and what you do are in harmony. சந்தோஷம் என்றால் என்ன என்பதை பற்றி இங்கே விளக்குகிறார். சந்தோஷம் என்றால் என்ன என்பதை இங்கே விளக்குகிறார். நாம் நமது எண்ணம், நமது வாக்கு, நமது செயல் மூன்றும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஒன்றோடு ஒன்று ஒற்றுப்போக வேண்டும். நாம் நினைப்பதும் நாம் பேசுவதும் நாம் செய்வதும் ஒன்றாக இருக்க வேண்டும். நினைப்பது ஒன்று, பேசுவது ஒன்று, செய்வது ஒன்று என்று இருந்தால் நமது வாழ்க்கையில் அமைதி இருக்காது. உள்ளத்தில் கெட்டதை எண்ணிக்கொண்டு நாக்கில் தேனை ஊற்றிக்கொண்டு இனிப்பாக பேசி ஒருவனை ஏமாற்றுவது என்பது ஒரு வாழ்க்கையே அல்ல. அந்த வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு பதில் எதையும் செய்யாமல் சும்மா இருந்து விடலாம். அப்படி யாராவது ஏமாற்றுவதற்காக கெட்ட எண்ணங்களுடன் செய்யப்படும் செயலுக்கு திரும்ப நமக்கு எது கிடைக்கும்? கர்மாவின் வினைப்படி நமக்கு அதையே யாராவது செய்வார்கள். நம்மை யாராவது கெட்ட எண்ணத்துடன் நம்மை ஏமாற்றி விட்டு போய்விடுவார்கள். அப்பொழுதுதான் நமக்கு அந்த வலி தெரியும். எனவே எப்பொழுதுமே நீங்கள் நினைப்பதும் நீங்கள் பேசுவதும் நீங்கள் செய்வதும் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும். நினைப்பது ஒன்று, பேசுவது ஒன்று, செய்வது ஒன்று இருந்தால் அந்த வாழ்க்கையில் நமக்கு எப்பொழுதும் நிம்மதி இருக்காது. ஏனென்றால் நாம் ஒருத்தர் ஏமாற்றி விட்டோம், நம்மை எவன் எப்பொழுது ஏமாறும் என்ற பயத்திலேயே வாழ வேண்டும். ஆனால் நாம் என்று உண்மையாக நேர்மையாக தர்மத்தின்படி வாழ்கிறோமோ அப்பொழுது நமக்கு எந்த பயமும் கிடையாது. நம்மை இறைவன் காப்பாற்றுவார் என்ற முழு நம்பிக்கையுடன் நாம் நிம்மதியாக உறங்கலாம். நம்மை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள். அப்படி ஏமாற்றினா கூட இறைவன் நம்மை வந்து காப்பாற்றி விடுவான். நமக்கு அதை விட வேறு நல்லது ஏதாவது திரும்ப கொடுத்துட்டு போவான். யாராவது நம்மை ஏமாற்றி ஏதாவது ஒரு பொருளை இழந்து விட்டால் இறைவன் அதற்கு பதிலாக அதை விட சிறந்த ஒன்றை நமக்கு கொடுத்து விட்டு செல்வான். எனவே எப்பொழுதும் நேர்மையாக வாழுங்கள். நமது எண்ணம், நமது வாக்கு, நமது செயல் மூன்றும் ஒன்றாக இருக்கட்டும் என்கிறார் மகாத்மா காந்தி. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.